முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று சுருதி மறைகள் என துவங்கும் உத்தரமேரூர் தல திருப்புகழை கரகரப்பிரியா ராகத்திலே கேட்டு பத உரையையும் விளக்கு உரையையும் தொடர்ந்து உத்தரமேரூர் தல சிறப்பையும் நோக்கி இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகளில் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சொலவில் முடிவில் முகியாத பகுதி புருட நவநாதர் தொலைவில் உடவில் உலகோர்கள் மறையோர்கள். சொல்லவில் முடிவில் முகியாத பகுதி புருட நவநாதர் தொலைவில் உடவில் உலகோர்கள் மறையோர்கள். அரிய சமயம் ஒரு கோடி அமர சரண சத கோடி அறியுமயனும் ஒரு கோடி இவர் கூடி. அரிய சமயம் ஒரு கோடி அமர சரண சத கோடி அறியுமயனும் ஒரு கோடி இவர் கூடி. அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. அரிய அரிய அறியாத அடிகள் அரிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. மறைகள் தவிடு பொடியாக நிருத பதிகும் அழிவாக மகர ஜலதி அழறாக முதுசூரும். மறைகள் தவிடு பொடியாக நிருத பதியும் அழிவாக மகர ஜலதி அழறாக முதுசூரும். அடிய அழகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி வரும் நாய்கள். மடிய அழகை நடமாட விஜய வனிதை மகிழ்வாக மவுலி சிதறி இறை தேடி வரும் நாய்கள். யாய்கள் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலை மோத நமனும் வெறுவி அடிபேண மயிலேறி நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலை மோத நமனும் வெறுவி அடிபேண மயிலேறி மயிலேறி நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே. நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே. அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. நளின உபய கரவேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே.
சுருதி மறைகள் இரு நாலு திசையில் அதிபர் முனிவோர்கள் துகள் இல் இருடி எழு பேர்கள் சுடர் மூவர். சுருதி வேதங்கள், மறைகள் உபனிஷதம் ஆகமங்கள், இரு நாலு திசையில் அதிபர் எட்டு திக்பாலகர்கள் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், முனிவோர்கள் முனிவர்கள், குற்றமில்லாத ரிஷிகள், ரிஷிகள் 7 பேர், அகத்தியன், புலத்தியன், அங்கிரசு, கௌதமன், வசிஷ்டன், காஷ்யபன், மார்க்கண்டன், சூரியன், சந்திரன், அக்னி எனப்படும் 3 சுடர்கள், சொலவில் முடிவில் முடியாத பகுதி புருஷர் நவநாதர், தொலைவில் உடு விண் உலகோர்கள் மறையோர்கள். சொல்லுவதற்கு முடிவில் முடியாத பிரகிருதி புருஷர் பிரபஞ்ச மாயா அதிகாரிகள் நவநாதர்கள் சத்யநாதர், சதோகநாதர், ஆதிநாதர், அநாதிநாதர், வகுளிநாதர், மதங்கநாதர், மத்ஸ்யந்திரநாதர், கஜேந்திரநாதர், கோரக்கநாதர் ஆகிய பிரதான சித்தர்கள் ஒன்பதின்மர், தூரத்திலே உள்ள நட்சத்திர உலகிலே உள்ளவர்கள், வேதம் வல்லவர்கள். அரிய சமயம் 1 கோடி, அமரர் சரணர் சதகோடி, அரியும் அயனும் 1 கோடி இவர் கூடி. அருமையான சமயங்கள் கோடிக்கணக்கானவை. தேவர்கள், சரணர்கள், அடியார்கள், வீரசைவ பெரியோர்கள் அல்லது சாரணர் பதினங்கணத்துள் ஒரு சாரார், 100 கோடி பேர், திருமால், பிரம்மா 1 கோடி பேர், இவர்களெல்லாம் கூடி அரிய அரிய அறியாத அடிகள் அறிய அடியேனும் அறிவுள் அறியும் அறிவூர அருள்வாயே. அறிந்து பார்க்க அறிந்து பார்க்க அறிய முடியாத உனது திருவடிகளை அறிய அடியேனும் எனது அறிவுக்கு உள்ளேயே அறிய வல்லதான அறிவு ஊறும்படி நீ அருள் புரிவாயாக. வரைகள் தவிடு பொடியாக நிருதர் பதியும் அழிவாக மகர சலதி அலராக முது சூறும் மடிய. கிரௌஞ்சம் ஆதிய மலைகள் தவிடு பொடியாக அசுரர்களுடைய ஊர்கள் அழிவு பெற மகர மீன்கள் உள்ள கடல் சேராக பழைய சூரனும் அழிவுற அலகை நடமாட விஜயவனிதை மகிழ்வாக மௌலி சிதறி இரை தேடி வரு நாய்கள் பேய்கள் நடனம் செய்ய விஜயலட்சுமி மகிழ்ச்சி கொள்ள அரக்கர்களுடைய தலைகள் சிதறிவிழ உணவு தேடி வந்த நாய்களுடன் நரிகள் கொடிகள் பசியார உதிர நதிகள் அலைமோத நமனும் வெருவி அடிபேண மயில் ஏறி நரிகளும் காக்கைகளும் பசி நீங்க இரத்த ஆறு அலைமோதி ஓட யமனும் அச்சமுற்று உனது திருவடியை துதிக்க மயிலில் ஏறி நளின உபய கர வேலை முடுகு முருக வடமேரு நகரி உறையும் இமையோர்கள் பெருமாளே. தாமரை போன்ற உபயம் மகிமை வாய்ந்த திருக்கரத்து வேலாயுதத்தை விரைவிலே செலுத்தின முருகனே, வடமேரு நகரி உத்தரமேரூர் என்னும் திருத்தலத்திலே வீற்றிருக்கும் பெருமாளே, தேவர்கள் பெருமாளே, அறிந்து பார்க்க அறிந்து பார்க்க அறிய முடியாத உனது திருவடிகளை அறிய அடியேனும் எனது அறிவுக்கு உள்ளேயே அறிய வல்லதான அறிவு ஊறும்படி நீ அருள் புரிவாயாக.
முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. உத்தரமேரூர் திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டோம். விரிவுரையை பார்ப்போம். சுருதி உபனிஷதங்கள். வேத முடிவாக ஞான காண்டமாக விளங்குவது உபனிஷதங்கள். எழுதி படிக்காமல் செவியினால் கேட்கப்படுவதனால் இந்த பெயர் எய்தியது. மிக மிக நுணுக்கமான பகுதிகளை உடையது. இத்தகைய உபனிஷதங்களாலும் முருகவேளுடைய திருவடியை அறிய முடியவில்லை. தோன்று பரசக்கரமும் கண்டோம், அந்த சொப்பனமும் கண்டோம், மேல் சுழுத்தி கண்டோம், ஆன்ற பர துரிய நிலை கண்டோம், அப்பால் அது கண்டோம், அப்பாலாம் அதுவும் கண்டோம், ஏன்ற உபசாந்த நிலை கண்டோம், அப்பால் இருந்த நிலை காண்கிறோம் என்னே என்று சான்ற உபநிடங்கள் எல்லாம் வழுத்த நின்ற தன்மயமே சின்மயமே சகசதேவே என்று திருவருட்பாவிலே அருட்பிரகாச வள்ளலார் பாடுகிறார். மேலும் பாயிரமா மறை அனந்தம் அனந்தம் இன்னும் பார்த்து அளந்து காண்டும் என பல்கால் மேவி ஆயிரம் ஆயிரம் முகங்களாலும் பன்னாள் அளந்து அளந்து ஓர் அணுத்துணையும் அளவு காணாதே இறங்கி அழுது சிவசிவ என்று ஏங்கி திரும்ப அருட்பரவெளி வாழ் சிவமே ஈன்ற தாய் இறங்கி வளர்ப்பது போல் எம்போல்வாரை தன் அருளால் வளர்த்து என்றும் தாங்கும் தேவே என்றும் பாடியிருக்கிறார்.
மறைகள் என்றால் அநேக பொருள்கள் இலை மறை காய் போல தன்னகத்தே மறைய விளங்குவதால் வேதம் மறை எனப்பட்டது. வேதம் என்பது அறிவு நூல். அத்தகைய மறைகளும் இளம் பூரணன் இணையடியை காணாது திகைக்கின்றன. இதைத்தான் வள்ளலார் கூறுகிறார். அந்தரம் இங்கு அறிவோம் மற்ற அதனில் அண்டம் அடுக்கடுக்காயமைந்த உளவு அறிவோம். ஆங்கே உந்துரும் பல் பிண்ட நிலை அறிவோம், ஜீவன் உற்ற நிலை அறிவோம். மற்றனைத்தும் நாட்டும் எந்தை நினது அருள் விளையாட்டந்தோ அந்தோ எள்ளளவும் அறிந்திலோம் என்னே என்று முந்து அனந்த மறைகளெல்லாம் வழுத்த நின்ற முழுமுதலே அன்பர் குறைமுடிக்கும் தேவே. இரு நாலு திசையில் அதிபர். 8 திசைகளில் காவல் புரிபவர்களாலும் திருமுருகன் திருவடிகளை காண முடியவில்லை. முனிவோர்கள், முன் என்றால் நினைப்பு, எப்பொழுதும் இறைவனை நினைப்பவர்கள் ஆதலின் முனிவர் எனப்பட்டனர். இனி முனிவை முனிபவர்கள் ஆதலின் முனிவர் எனும் அமையும். அதாவது கோபத்தை கோபிப்பவர்கள் முனிவர். அதைத்தான் திருப்பரங்குன்றன் பாடலிலே சினத்தை நிந்தனை செய்யும் முனிவர தொழ மகிழ்வோனே என்கிறார். இருடி 7 பேர்கள், சுடர் மூவர், பகுதி புருடர், நவநாதர் இவர்களை பதவுரையிலே விளக்கமாக கூறியிருக்கிறோம். தொலைவின் உடுமின் உலகோர்கள். நட்சத்திரம் மிக தொலைவில் இருப்பதனால் அவ்வுலகிலே உள்ளாரும் காண்கின்றனர் என்பார். ஒளியானது வினாடி ஒன்றுக்கு 1,86,000 மைல் செல்லுகிறது. இந்த அளவிலே வரும் ஒளி நட்சத்திரத்திலிருந்து இந்த பூமிக்கு வர 4 வருடங்கள் செல்லும். இந்த நட்சத்திரம்தான் எல்லா நட்சத்திரங்களிலும் அருகில் உள்ளது. மேற்கண்ட வேகத்தில் வரும் ஒளி 200 வருடங்களில் பூமிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்களும் உண்டு என வானநூலார் முடிவு கட்டுகிறார்கள். மறையோர்கள் எப்பொழுதும் வேதங்களை ஓதுவதே தொழிலாக உடையவர்கள் வேதியர். அவர்களாலும் காண முடியவில்லை. அரிய சமயம் 1 கோடி. சமயம் என்பது நுண் உணர்வால் அமைந்தது. சமய வேதங்கள் பல. புறப்புறச் சமயமாறு, புறச்சமயமாறு, அகப்புறச் சமயமாறு, அகச்சமயமாறு, இப்படி பல்வேறு சமயங்கள் இருக்கின்றன. சமய கோடிகள் எல்லாம் தம் தெய்வம் எம் தெய்வம் என்று எங்கனும் தொடர்ந்து எதிர்வழுக்காடவும் நின்றது என்பார் தாயுமானவர். இத்தகைய பல சமயங்களும் படிகளாக அமைய மேலாக முடிமணியாக விளங்குவது வைதிக சித்தாந்த சைவம். அமரர் சரணர் சதகோடி, கோடிக்கணக்கான தேவர்களும் கோடிக்கணக்கான அடியார்களும் ஐயன் அடிமலரை காண திகைக்கின்றார்கள்.
அரியும் அயனும் ஒரு கோடி. அண்டங்கள் தோறும் அயனும் அரியும் வேறு வேறாக இருந்து படைத்தல் தொழிலையும் காத்தல் தொழிலையும் புரிகின்றார்கள். அவ்வண்ணம் புரியும் ஒரு கோடி பிரம்ம விஷ்ணுக்களும் எம்பிரானது இணையடியை கண்டாரில்லை. அறிவுள் அறியும் அறிவு ஊர அருள்வாயே. அத்தகைய ஞானமே வடிவாகிய திருவடிகளை அறியும் பொருட்டு அறிவுக்குள் அறியும் பரஞானத்தை வேண்டுகிறார். ஞானமே மோட்சத்திற்கு சாதனம். ஆதலின் அறிவினை அறிதலே பொருள். இதனையே சிவபெருமானுடைய திருச்செவியிலே குமரவேல் உபதேசித்தார். அதை அரவு புனைதரு புனிதரும் வழிபட மழலை மொழி கொடு தெளிதர ஒளி திகழ் அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே என்று குமரகுருபர எனும் திருப்புகழில் பாடியிருக்கிறார். திருச்செந்தூர் திருப்புகழிலே பாடுகிறார். செந்திலை உணர்ந்துணர்ந்துணர்வுற கந்தனை அறிந்தறிந்தறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தணியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்து உரைமொழித்து என் செயல் அழிந்தழிந்தழிய மெய்ச்சிந்தை வர என்று நின்றெரிசனை படுவேனோ. திருச்செந்தூரை கருதி உணர்ந்து ஞானம் பிறக்க கந்த கடவுளாம் உன்னை அறிந்து அறிந்து அந்த அறிவின் வழியே சென்று நுழைந்து முடிகின்ற இடம் தெளிவு பெற அடங்காத மனமும் நெகிழ்ந்து நெகிழ்ந்து பேச்சும் நின்று எனது செயலும் அடியோடு அற்றுப்போக உண்மையான அறிவு பெற எப்பொழுது உன்னை காணும் பாக்கியத்தை யான் பெறுவேனோ என்று வேண்டுகிறார். தாயுமானார் இந்த அடியை எடுத்து பொன்போல போற்றி பாடுகின்றார். அறிவை அறிவதுவே ஆகும் பொருள் என்று உறுதி சொன்ன உண்மையினை ஒரு நாள் என்னாளோ என்று. இந்த பாடலின் கருத்துரை: அவுணரை இழித்த அண்ணலே, உத்தரமேரூர் மேவும் முருகவேளே, யாராலும் காண முடியாத தேவரீரது அடிமலரை அடியேன் காண அறிவுக்குள் அறியும் அறிவை தந்தருள் புரிவீர் என்பதாகும். முருகாசரணம் குகார்ப்பணமஸ்து. உத்தரமேரூர் திருப்புகழ் பாடலையும் பொருளையும் விளக்க உரையும் கேட்டோம். தலப்பெருமையை நோக்குவோம். உத்தரவாகினி என்றும் சேயாறு என்றும் தற்பொழுது செய்யாறு என்றும் அழைக்கப்பெறும் ஆற்றின் இரு கரையோரமும் அக்காலத்தில் அடர்ந்த காடுகள் காணப்பட்டன. இங்கு பல முனிவர்கள் தவம் செய்து வந்தார்கள். அவர்களுள் ஒருவரான காசிப முனிவர் ஒரு சமயம் உலக நலன் பொருட்டு சேயாற்றங்கரையிலே ஆசிரமம் அமைத்து வேள்வி செய்யத் தொடங்கினார். அப்பொழுது மலையன் மாகரன் என்ற அழியா வரம் பெற்ற அசுரர்கள் அவரது வேள்விக்கு இடையூறு விளைவித்தார்கள். இது குறித்து காசிப முனிவர் இறைவன் கடம்பநாதரிடம் முறையிட அவருக்கு காட்சி தந்த இறைவன், கவலை வேண்டாம், எனது இளைய மகன் முருகனை அனுப்பி அவ்விரு அசுரர்களையும் அழித்து உங்களது வேள்விக்கு இடையூறு இல்லாமல் பார்த்துக் கொள்வேன் என்று ஆசி கூறினார்.
கூடவே முருகனுக்கு துணையாக வாட்படையையும் அனுப்புவதாக கூறினார். தந்தை ஈசனின் கட்டளையை சிரமேற்று காசிப முனிவரின் வேள்வியை காக்க வேலவன் விரைந்து புறப்பட்டார். முதலில் மலையனையும் மாகரனையும் அழைத்து நல் உபதேசம் செய்தார். ஆனால் கர்வம் தலைக்கேறி அவர்கள் முருகனின் நல்லுரையை ஏற்கவில்லை. வெகுண்டெழுந்த முருகப்பெருமான் தன் கையிலிருந்த வேலாயத்தை நோக்கி, நீ காசிப முனிவரது வேள்விச்சாலையின் கீழ்த்திசையிலே ஊன்றி நின்று அசுரர்களை கட்டுப்படுத்து என்று கூறி ஏவினார். அவ்வண்ணமே வேலாயுதமும் சென்று ஊன்றி நின்று அசுரர்களை கட்டுப்படுத்தியது. கடைசியில் முருகப்பெருமான் சிவபெருமான் தந்துடைய வாளால் மாகரனின் தலையை வீழ்த்தினார். தம்பி மாகரன் இறந்தமைக்கு வருந்திய மலையன் சூரபத்மனின் தாயாகிய மாயையை தியானித்து மாயா மந்திரத்தை பெற்று முருகப்பெருமானை எதிர்த்து போரிட்டார். அவைகளையெல்லாம் முருகப்பெருமான் தவிடுபொடியாக்கி சிவபெருமான் தந்த வாளால் மலையனையும் வெட்டி வீழ்த்தினார். மலையன் தலை விழுந்த இடம் மலையன் களம் என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது மலையான் குளம் என்று அழைக்கப்படுகிறது. மாகரன் அழிக்கப்பட்ட இடம் இன்று மாகரல் என்று அழைக்கப்படுகிறது. இரு அசுரர்களையும் அழித்த முருகப்பெருமான் தனது படை பரிவாரங்களுடன் கடம்பர் கோயிலுக்கு சென்று திருக்கடம்பநாதருக்கு எல்லா அமைப்புகளும் கொண்ட ஆலயம் அமைத்தார். அப்பொழுது அவர் முன்பாக சிவபெருமான் தோன்றி, குமாரனே, எமது ஆணையை ஏற்று காசிப முனிவரது நல் தவத்தை காத்திட நீ உனது வேல் ஊன்றிய இந்த இடத்திலே உன்னை காண வரும் பக்தர்களுக்கு நல் வரங்களை தந்திட வேண்டும் என்று கூறி அருளினார். அவ்வாறே முருகப்பெருமான் திருக்கோயில் கொண்ட தலம்தான் இளையனார் வேலூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கும் பாலசுப்பிரமணியர் திருக்கோயிலாகும். கருவறையில் முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியன் என்ற திருநாமத்தோடு சுமார் 6 அடி உயரத்திலே நின்ற கோலத்திலே அற்புதமாக காட்சி தருகிறார். அவர் முன்புறம் வேலும் சேவல் கொடியும் இருக்க பாதத்தின் அருகே மயில் வாகனம் அமைந்திருக்கிறது. வடமேற்கு மூலையிலே தனி சன்னதியிலே முருகப்பெருமான் ஊன்றிய வேலை சிலை வடிவிலே தரிசிக்கலாம். முனிவர்களின் தவத்துக்கு இடையூறாக இருந்த அசுரர்களை காத்தருள வேலாகி நின்ற வேலவன் புகழ்பாடும் திருத்தலம் இளையனார் வேலூர். இளையனார் என்றால் முருகன், வேலூர் என்றால் முருகனின் வேல் விழுந்த இடம் என்பது பொருள். இக்கோவிலில் வடகிழக்கு மூலையில் முருகப்பெருமான் தரிசிக்கும் வண்ணமாக சிவலிங்க மூர்த்தியாக கடம்பநாதர் எழுந்தருளியிருக்கிறார். கிழக்கு நோக்கிய 5 நிலைகளுடைய ராஜகோபுரமும், வெளிப்பிரகாரத்தில் இடதுபுறம் ஊஞ்சல் மண்டபமும், வலதுபுறத்திலே வசந்த மண்டபமும் அமைந்திருக்க நடுவிலே பலிபீடம் கொடிமரமும், அதை தாண்டி இந்திரன் தந்த ஐராவதத்தை முருகன் வாகனமாக்கி கொண்டதை உறுதிப்படுத்தும் விதமாக யானை வாகனமும் அமைந்திருக்கின்றன. உள் மண்டப முகப்பிலே முருகனின் அழகிய திருக்கல்யாண காட்சி மனதை கவர்கின்றது. கருவறைக்கு முன்பாக உள்ள தரிசன மண்டபத்தின் உட்புறச் சுவரில் பித்தளை தகடுகள் பதிக்கப்பெற்று அதில் சித்தர்கள் பலரின் வடிவை அமைத்திருக்கிறார்கள். சுவரின் மேற்புறத்தில் முருகப்பெருமான் மலையன் மாகரனுடன் போரிடும் காட்சிகளை வரைந்து வைத்திருக்கிறார்கள்.
முருகனுக்கு இடப்புறமாக கஜவள்ளி அம்மன் சன்னதி அமைந்திருக்கிறது. முருகனின் இரு துணைவியாரும் இணைந்த ஒரு வடிவாகி கஜவள்ளி அம்மனை இங்கு சன்னதி கொண்டுள்ளாள் என்று கூறுகின்றார்கள். தெய்வயானையும் வள்ளியும் ஒன்றாகி கஜவள்ளியாக முருகன் தலத்திலே சன்னதி கொண்டிருப்பது அபூர்வ காட்சி. இந்த வேல் அமைந்திருக்கும் இடத்தில்தான் முருகன் காசிப முனிவரின் தவத்திற்கு இடையூறு நேராத வண்ணம் காத்தருள வேலை நிறுவியதாக கூறப்படுகிறது. இந்த வேல் எவ்வளவு ஆழத்தில் பதிந்துள்ளது என்பது இன்று வரை அறியப்படாத தகவலாக சொல்லப்படுகிறது. இத்தலத்தில் சிவாலயங்களில் காணப்படும் சண்டிகேஸ்வரரை போலன்றி சுமித்ரி சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைந்திருப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இக்கோவில் ஜெயங்கொண்ட சோழனால் கட்டப்பெற்றது. மிகவும் பரந்த வெளியும் விசாலமான வெளிப்புறமும் கோவிலின் பழமைக்கு சான்று. இளையனார் வேலூரில் இருந்து உள்கிராம சாலையில் திரும்பிச் சென்றால் அங்கிருந்து உத்தரமேரூருக்கு எளிதாக செல்ல முடியும். உத்தரமேரூர் பேருந்து நிலையத்தை அடைந்ததுமே ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாளின் கோவில் பின்புறம் நம் கண்ணில் படுகிறது. இந்த கோவிலின் வலதுபுறத்திலே பாலசுப்பிரமணிய சுவாமியின் கோவில் அமைந்திருக்கிறது. காஞ்சிபுரம் உத்தரமேரூர் சாலையில் மாகரல் வழியாக செல்லும் பேருந்துகளில் ஆலயத்தை அடையலாம். காஞ்சிபுரத்திலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவிலே இந்த தலம் அமைந்திருக்கிறது. முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.